ஒரு பொண்ணு நின்று சுத்தி அடி வாங்குது, அதை எல்லாரும் நின்று வேடிக்கை பாக்குறீங்க. மனித தன்மையே உங்களுக்கு எல்லாம் இல்லையா? இதெல்லாம் அவன் அட்டாக் பண்றது எங்களுக்கு நல்லாவே தெரியுது. கண்ணு எவ்வளவு பேர் வீங்கிடுச்சு. ஒரு வேளை கண்ணே போயிருந்தா அந்த பொண்ணோட கதி என்ன ஆகுது? ஆஹ் இதெல்லாம் உங்களுக்கு புரியுதா இல்லையா? ஏ கனி, சோறு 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 செய்ய மட்டும்தான் இந்த பிக் பாஸ் பண்றியா? நீ எல்லாம் ஒரு ஜட்ஜு, உனக்குலாம் ஒரு ஒரு இது கொடுத்துருக்காங்க உனக்கு. ஆஹ் அது எப்படி இதுவே இந்த இடத்துல நீயா இருந்தா என்ன பண்ணிருப்ப? இல்ல அந்த எஸ்ஏ இருந்தா என்ன பண்ணிருப்ப? இந்த ரம்யா, லொட்டு லொஸ்க்கு இவங்களெல்லாம் வச்சுட்டு நீ என்ன பண்ணிருப்ப? அப்பனா ஓடி போயிருப்பியா நீ? ஒருத்தர் கூட ஈ விரக்கமே இல்லையா? அவன் போட்டு அவ்வளவு அடி அடிக்கிறான், கால் வச்சு தடுக்கிறான். சிங்கிளா ஒரு பொண்ணு ஆடுதுன்னு அவ்வளவு பொறாம. ஆஹ் எல்லாம் நீங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க, சிரிக்கிறீங்க, எல்லாம் செய்றீங்க, காமெடி பண்றீங்க வேற. உங்களுக்குலாம் அறிவு மசூர் இல்ல? இது ஒரு விளையாட்டு தான், ஆனாலும் அடிபடுது.
பாருங்க கண்ணு.
மனித நேயம் இருக்கிற யாருமே இந்த மாதிரி பண்ணவே மாட்டாங்க.
நீ ஏன் என்ன பண்ணியிருப்ப?
ஆனா துணிச்சலோட ஒரு பொண்ணு அங்க நின்று எதிர்கொண்டு விளையாடுது அப்படிங்கும்போது நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டேன்.
நானா இருந்தா ஒரு வாரத்துக்கு படுத்தே
ஆனா தேர்ட் டைமா வச்சுங்க பாருங்க, அது இந்த கனி இருக்கிற பாரு, அவ அவ கனி திரு இல்ல, அவ எ- இந்த இவன் வாயில என்னென்ன வருது இந்த.
நீ வேடிக்கை பார்த்துருப்பாரு. அது பேர் என்னது?